எத்தனை மீன் குழம்பு நீங்க விதவிதமா வச்சாலும் இப்படி பார்த்தாவே நாவுல எச்சூறக்கூடிய ஒரு சுவையான விரால் மீன், அதுவும் உயிர் மீன் குழம்பு தான் இன்னைக்கு நான் செஞ்சு காமிக்க போறேன். இந்த குழம்பு பாத்துங்க ரொம்ப சிம்பிளாவும் ஈஸியாகவும் செஞ்சிடலாம். ஒரு கால் மணி நேரத்துல 15 நிமிஷத்துல இந்த மீன் குழம்பு நம்ம செஞ்சு காமிக்க போறேன். ஸோ வாங்க இவ்வளோ சூப்பரான டேஸ்டான உயிர் விரால் மீன் குழம்பு எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். இது நம்ம ஸ்பெஷலா பாத்தீங்கன்னா மண்பானையில தான் செய்ய போறோம். நான் வந்து எங்க ஊர் சந்தையில பாத்தீங்கன்னா உயிர் விரால் மீன் ரொம்ப சூப்பரா ஃப்ரெஷ்ஷா வச்சிருந்தாங்க. அப்படி துடிக்க துடிக்க இருந்துச்சு. இந்த 1 கிலோ விரால் மீனை முதல்ல வாங்கிட்டேன். இது மேல உள்ள கருப்புகள்லாம் பாத்தீங்கன்னா அவங்களே வந்து கட் பண்ணி இந்த மாதிரி வந்து கிளீனா கொடுத்துட்டாங்க. ஸோ இதுல உள்ள அந்த கருப்பெல்லாம் வந்து இல்லாத அளவுக்கு பார்த்துக்கங்க. அதுக்கப்புறம் நம்ம கிளீனா வாஷ் பண்ணி எடுத்துட்டா ரொம்ப சூப்பரா இருக்குங்க. குழம்பு வந்து நல்லா திக்னஸா நல்லா கிடைக்கும். இந்த மேல உள்ள கருப்புகள்லாம் பாருங்க இப்ப கிளீனா இருக்குது. இந்த விரால் மீன் உயிர் மீனா இருந்தாலும் மாதத்துல ஒரு நாள் நீங்க தாராளமா இதை சாப்பிட்டுக்கலாம். அடிக்கடி எடுத்துக்க கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா இது வாய்வு தொந்தரவு ஏற்படுத்துமா. நம்ம சுவையான கிராமத்து ஸ்டைல மீன் குழம்பு வைக்க ஆரம்பிச்சிடலாம். குக்கிங் ஆயில் சேர்த்துக்கங்க. மண் பானையில இப்ப சோம்பு வெந்தயம் ஒரு ஸ்பூன் சேர்த்துட்டு வெடிச்சதுக்கு அப்புறம் ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ இதுல நம்ம சேர்க்கக்கூடியது வந்து வெங்காயம், சின்ன வெங்காயம் தாங்க சேர்க்கணும். விரால் மீன் குழம்பு உயிர் மீன் குழம்புனால நம்ம சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ ஒரு பூண்டு வந்து ரெண்டு ரெண்டா கட் பண்ணி சேர்த்ததுக்கு ஒரு கப் சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கோங்க. வெங்காயம் நல்லா பொன்னிறமா வதங்கணும். வெங்காயம் வதங்கினதுக்கு அப்புறம் நம்ம தக்காளி பழம் எடுத்துக்கலாம். தக்காளி பழம் ஒரு 3ல இருந்து 4 பழம் தாராளமா எடுத்துக்கோங்க. நான் சொல்ற அளவுகள் பாத்தீங்கன்னா 1 கிலோ விரால் மீன் குழம்புக்குரிய அளவுகள். இப்போ நான் 3 பெரிய பழமா போட்டிருக்கேன். இப்போ தக்காளி பழமும் நல்லா வதங்கட்டும். இப்போ நல்லா பெரிய நெல்லிக்காய் அளவுக்கு புளி சேர்த்துக்கோங்க. புளி சேர்த்து தண்ணி வந்து இதோட சேர்த்துக்கோங்க. இது நல்லா ஊறட்டும். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம சாதாரண வீட்டு குழம்பு மிளகாய் தூள் 4ல இருந்து 5 ஸ்பூன் தாராளமாக சேர்த்துக்கலாம். ஏன்னா நான் சொல்ற அளவுகள் 1 கிலோ மீனுக்கு. இதோட வந்து காஷ்மீரி சில்லி பவுடர் ஒரு 2 ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இது எல்லாமே இந்த வெங்காயம் தக்காளியோட வதங்கட்டும். இதுல இது வதங்கும் போது லேசா வந்து நீங்க குக்கிங் ஆயில் ஒரு 2 ஸ்பூன் அடிஷ்னலாக சேர்த்துக்கலாம். ஏன்னா வந்து நம்ம மீன் குழம்பு வந்து நல்லா வந்து கிராமத்து சுவையில அதுவும் ஹோட்டல் ஸ்டைல நம்ம வைக்க போறோம். அதனால வந்து நல்ல டேஸ்டா காரசாரமா இருக்கணும். ஸோ அதுக்காக 2 ஸ்பூன் அடிஷ்னலா எண்ணெய் சேர்த்திருக்கேன். நீங்க எண்ணெய் அதிகமாக தேவையில்லாதன்றாங்க ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா வதக்கியாச்சு. ஓவரால் இப்போ இந்த மிளகாய் தூள் எல்லாமே மசாலாலாம் ஒன்று சேர வரும் பாருங்க. இந்த டைம்ல அடிஷ்னலாக வந்து 1 கப் வந்து வாட்டர் சேர்த்துக்கோங்க. தண்ணி வந்து கொதிக்கிறப்ப நம்ம வந்து புளியை வந்து கரைச்சி அதையும் வந்து நீங்கள் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இது எல்லாமே கலந்து ஒரு கொதி வரும் பாருங்க. அந்த டைம்ல நம்ம புளி கரைசலும் இதோட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்க கெட்டியாக புளி கரைசலும் வந்து 1 கப் அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். ஸோ இது அப்படியே கொதிக்கட்டும். இதோட வந்து இப்போ நமக்கு தேவையான அளவு சால்ட்டும் இதில் நம்ம சேர்த்துக்கலாம். நல்ல திக்கான கன்சிஸ்டன்சியில் இருக்கும் பாருங்க. நான் கல் உப்பு தான் வந்து ஒரு 2லேருந்து 3 ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க. இப்போ நல்லா கொதி வந்து வத்துனதுக்கு அப்புறம் தான் நம்ம மீனை போடணும். முதல்ல போட்டிங்கன்னா மீன் வந்து கரைஞ்சி போயிடும். நம்ம போட்டு ஒரு 10 நிமிஷம் குக் பண்ணீங்கன்னா ரொம்ப சூப்பரான டேஸ்டான அப்படி மீன் குழம்பு ரெடி ஆயிரும். இப்போ கடைசியாக ஃபைனலாக மீன் வந்து ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்புறம் இப்போ நான் ஒரு கல்லாமணி மாங்காயில பாதி மாங்காய் வந்து கட் பண்ணி சேர்த்துக்கிறேங்க. இந்த புளிப்பு சுவையோட மாங்காய் போட்டு மீன் குழம்பு வச்சிங்கன்னாவே செம்ம சூப்பராக இருக்கும். அதுலேயே உயிர் மீன் குழம்பு, அதுவும் விரால் மீன் குழம்பு சொல்லவே வேண்டாங்க. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான மீன் குழம்பு தான் நம்ம இன்னைக்கு மண்பானையில செஞ்சிருக்கோம். இப்போ ஃபைனலாக கொத்தமல்லி தலைகளை போட்டு இறக்கி பரிமாறிடலாம். நான் பார்த்தீங்கன்னா செம்ம செம்ம சூப்பராக இருந்ததுங்க. பார்க்கும் போதே அப்படி நாவில எச்சு ஊருன்னு தான் சொல்லணும். வாழை இலையில சுட சுட சாதம் போட்டு இந்த மீன் குழம்பு பரிமாறினா அவ்வளோதான். எங்கள் வீட்டில் எல்லா மீன் துண்டுகளும் உடனடியாக காலியாயிருச்சு. ஸோ நான் இன்னைக்கு செஞ்சு காமிச்சிருக்க இந்த உயிர் விரால் மீன் குழம்பு பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு மறந்துடாம லைக் போட்டு இந்த இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you, thanks for வாட்சிங்.